பல ஊடகங்களிலும் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான செய்தி இது. ஆனால் இந்த செய்தி தொடர்பாக பலரும் தங்களுக்கு தோன்றியதை, அதாவது தாங்கள் விரும்புகிற பல செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பின்னால் காட்சிப்படுத்தப்படுகிற புகைப்படத்திலே நீங்கள் பார்க்க முடியும், இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி இருக்கிறார். அதே நேரத்தில் மலேசியாவினுடைய தற்போதைய பிரைம் மினிஸ்டர் அன்வர் இப்ராஹிம் அவர்களும் அமர்ந்திருக்கிறார். மோடி யாருன்னு உலகத்துக்கு தெரியும், அன்வர் இப்ராஹிம் யாருங்கிறது உலகத்துக்கு தெரியும். அன்வர் இப்ராஹிமை பொறுத்தவரையில் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் குவாலிட்டியாக பார்க்கப்படுவது என்னன்னு கேட்டா, காசா விவகாரத்தில் விடாப்பிடியாக மிக தெளிவாக இருக்கிறார். பாலஸ்தீன மக்களுக்கான தன்னுடைய உதவியை உறுதியை உறுதியாகவும் அறுதியிட்டும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் மலேசியாவினுடைய PM Anwar Ibrahim. இதே நேரத்தில் அன்வர் இப்ராஹிம் அவர்கள் இந்தியாவுக்கான ஒரு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதில் அவர்களுடைய நாடு சார்ந்து பல விவகாரங்களும் பேசப்பட்டிருக்கிறது. ஆனா இங்க காமெடியான விஷயம் என்னன்னு கேட்டா, எதை முக்கிய பேசுபொருளாக அவர்கள் பேச்சுக்கு எடுக்கவில்லையோ அதை இன்னைக்கு பல ஊடகங்களும் அதைத்தான் பேசினாங்க என்று சிலாகித்து எழுதுகிற அளவுக்கு கற்பனை வளத்தை கொட்டி தீர்த்திருக்கிறார்கள். அது என்ன விவகாரம் என்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், ஆங்கில மொழியில் இஸ்லாமிய பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு பிரச்சாரகர் தான் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள். இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டவர். இந்தியாவில் தான் தன்னுடைய பிரச்சாரத்தை களமாகவே அமைத்துக் கொண்டிருந்தார். மும்பையிலே அவருடைய தொலைக்காட்சி அலுவலகம் அமைக்கப்பட்டு உலகம் முழுவதும் அந்த தொலைக்காட்சி தற்போதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலும் அந்த தொலைக்காட்சி ஈஸ்டர் அட்டாக்குக்கு பிறகு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பீஸ் தொலைக்காட்சி, பீஸ் டிவியை பொறுத்தவரையில் சேட்டலைட் தொலைக்காட்சியாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் ஆங்கில மொழியிலும் உருது மொழியிலும் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து வந்தவர் டாக்டர் ஜாகிர் நாயக். குறிப்பாக பைபிளை ஒப்பிட்டு பேசுவதிலே கைதேர்ந்தவராக அறியப்படுகிறவர். மாற்று மத சகோதரர்களுக்கான இஸ்லாமிய பிரச்சாரத்தில் முக்கிய ஒரு பிரச்சாரகராக பார்க்கப்படுகிறவர். இவர் 2016 காலப்பகுதிகளில் இவருடைய பேச்சுக்கள் பயங்கரவாதத்தை தூண்டுகிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டை அப்போதைய இந்தியாவினுடைய அரசாங்கம், அது மோடி தலைமையிலான அரசாங்கமே முன்வச்சாங்க. முன்வச்சு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஜாகிர் நாயக்கினுடைய அலுவலகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது, ஜாகிர் நாயக்கினுடைய செயல்பாடுகளுக்கு தடை விதிக்கப்பட்டது, ஜாகிர் நாயக்கினுடைய பாடசாலை மூடப்பட்டது. இப்படி ஜாகிர் நாயக்கினுடைய அத்தனை பகுதிகளும் இழுத்து மூடப்பட்டது, தொலைக்காட்சிக்கும் அங்கே தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில தான் அந்த நேரத்தில் வெளிநாட்டில் இருந்த ஜாகிர் நாயக் அவர்கள் நேரடியாக மலேசியாவை சென்றடைந்தார். மலேசியாவிலே அப்போது இருந்த பிரதமர் மகாதீர் முகமது அவர்கள் அவருக்கான முழுமையான வாய்ப்பை கொடுத்தார். குறிப்பாக மலேசியா நிரந்தர குடியுரிமையை டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களுக்கு வழங்கி இருந்தது.
இதே நேரத்தில் அந்த நேரத்தில் டாக்டர் மகாதீர் முகமது அவர்களுக்கும் அதே நேரத்தில் இந்திய அரசாங்கத்திற்கும் இடையில ஒரு முருகல் நிலையும் ஏற்பட்டிருந்தது. என்னன்னா, ஜாக்கிர் நாயக்குக்கு நீங்க அடைக்கலம் கொடுக்குறீங்க, ஜாக்கிர் நாயக்கை நீங்க விடுவிக்கணும், எங்கள்கிட்ட தரணும் என்றெல்லாம் கோரிக்கை வச்சிருந்தாங்க. அன்றைக்கு மலேசியா ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி இருந்தது. என்னன்னு சொன்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் ஜாக்கிர் நாயக் பயங்கரவாதத்துக்கு எதிரானவர், ஜாக்கிர் நாயக் பயங்கரவாதத்தை போதித்தவர் அல்ல, எனவே ஜாக்கிர் நாயக் பயங்கரவாதத்தை போதித்தவர் என்பதற்கான ஆதாரங்கள் உங்களிடத்தில் இருந்தால் அதை எங்களுக்கு தாருங்கள், தாராளமாக நாங்களே அவரை உங்களிடத்தில் ஒப்படைப்போம் என்று அன்றைக்கு டாக்டர் மகாதீர் முகமது அவர்கள் திட்ட தெளிவாக சொல்லி இருந்தார். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் இந்தியா அப்படி எந்த ஆதாரங்களையும் சமர்ப்பிக்கவில்லை. அப்படி இருக்கும்போதுதான் டாக்டர் ஜாக்கிர் நாயக் மலேசியாவிலே இருந்து கொண்டு பிரச்சார பணிகளை மேற்கொண்டு வந்த நேரத்தில் மலேசிய அரசாங்கம் 2019 எந்த ஒரு மலேசியாவின் எந்த பகுதிகளிலும் டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவர்கள் மற்ற மதங்களை ஒப்பிட்டு பேசுகிற நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு தடை விதித்திருந்தது. ஏன்னா அது ஒரு குழப்பமாக நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாது என்ற காரணங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் பிற்பட்ட நாட்களில் அவர் வெளிநாடுகளில் சென்று அந்த பிரச்சாரங்களை செய்வதற்கு எந்த தடையையும் மலேசியா விதிக்கவில்லை. குறிப்பாக அந்த ஃபுட்பால் FIFA football match நடைபெற்ற கத்தாரிலே சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்ட டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவர்கள் கத்தாரில் பல உள்ளரங்க நிகழ்ச்சிகளையும் நடத்தியிருந்தார். இஸ்லாம் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்திருந்தார். எது எப்படி போனாலும் அவர் ஆன்லைன்ல, குறிப்பாக டிஜிட்டல்ல, அதே போன்று அவருடைய பீஸ் டிவியில் அவருடைய பிரச்சாரங்களை உச்சகட்டமாக செய்து வருகிறார் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. அதிலும் குறிப்பாக டிஜிட்டல் இஸ்லாம் பிரச்சாரம் டிஜிட்டல்ல மேற்கொள்கிறவர்கள் மிக முக்கியமான ஒரு பிரச்சாரகராக அவர் பார்க்கப்படுகிறார். மார்க்க ரீதியாக அவருடைய செயல்பாடு, அவருடைய கருத்து வேறுபாடுகள் நமக்கும் அவர்களுக்கு மத்தியிலே இருந்தாலும் அவர் மீதான தீவிரவாத குற்றச்சாட்டு என்பது போலியானது, பொய்யானது, திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டது என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இருக்கும் போதுதான் மலேசியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் இந்தியா சென்ற நேரத்தில் ஜாக்கிர் நாயக்கை நீங்கள் எங்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று அவரிடத்தில் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் கோரிக்கை விடுத்ததாக செய்திகள் வெளிவருகிறது. நம்ம தேடிய அளவுக்கு அந்த செய்திகள் தொடர்பாக வரக்கூடிய விவகாரம் என்னன்னு கேட்டால், குறிப்பாக மலேசியன் மெயில், மலாய் பத்திரிகைகள் எல்லாம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்னன்னு சொன்னா, அது ஒரு மிக முக்கியமான விவகாரமாக பேசப்படவே இல்லை. போகிற போக்கில் வந்த ஒரு விவகாரத்துக்கு ஜாக்கிர் நாயக் தொடர்பான ஆதாரங்கள் இருப்பின் எங்களிடத்தில் நீங்கள் கையளித்தால் அவரை வெளியேற்ற எப்போதும் தயாராக இருக்கிறோம் என்று எப்படி டாக்டர் மகாதீர் முகமது அவர்கள் அன்றைக்கே இந்திய அரசாங்கத்திற்கு சொன்னாரோ அதே போன்ற ஒரு பதிலை இன்றைக்கும் மலேசியா சொல்லி இருக்கிறது என்கிற செய்திகள் தான் மிக தெளிவாக மலேசியாவினுடைய பத்திரிகைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மலாய் மெயில் அதைத்தான் சொல்லி இருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவினுடைய சில முக்கிய பத்திரிகைகளும் இந்த மாதிரியான கருத்தை தான் சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் தாண்டி இதை பூதாகரமாக்குறதுக்கு சில பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பத்திரிகைகள் தான் இதை ஒரு பெரிய செய்தி ஆக்கி இருக்கிறாங்க.
ஆனால் அப்படியான ஒரு செய்தி அல்ல. எங்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே நல்ல நட்பு இருக்கிறது, நல்ல உறவு இருக்கிறது. இந்த ஒரு விவகாரத்தினால நம்ம உறவு கெட்டு போய்விட வேண்டாம். அவர் அவர பாட்டுக்கு அவர வேலையை செய்கிறாரு, நீங்க உங்க பாட்டுக்கு உங்க வேலையை செய்யுங்கிற விதமாக தான் சொல்லிவிட்டதாக மலேசியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் அன்வர் இப்ராஹிம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இது ஒரு அதரப்பழசான ஒரு விஷயம். இது 2016 முடிவுக்கு வந்தது. அதுல டாக்டர் மகாதீர் முகமது மிக தெளிவாகவே இருந்தார். எந்த அளவுக்கு அந்த கட்டத்தில் உச்ச நிலை அடைந்தது என்று சொன்னால், இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையிலான தொடர்புகள், பிசினஸ் தொடர்புகள் கூட முற்று பெற்று விடுமோ என்கிற நிலையெல்லாம் ஏற்பட்டது. அப்படி ஏன்னா மலேசியா நிறையவே ஃபார்ம் ஆயில் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. அப்படி இருந்தும் அப்பொழுதே மலேசியாவுடைய பிரைம் மினிஸ்டர் டாக்டர் மகாதீர் முகமது என்ன சொன்னாருன்னா, நாங்க ஃபார்ம் ஆயில் ஏற்றுறதையே மொத்தமாக நிறுத்தினாலும் பரவாயில்லை, இதுல வந்து நாம அநியாயத்துக்கு துணை போயிட முடியாது என்று சொல்லி அவர் தெளிவாக இருந்தார். டாக்டர் மகாதீர் முகமதை பொறுத்தவரையில் அவரை பற்றி நாம் பேச வேண்டிய தேவையில்லை என்கிற அளவுக்கு பல விவகாரங்களில் துல்லியமாக அவர் அந்த நாட்டை டெவலப் பண்ணியவர், அந்த நாட்டை வளப்படுத்தியவர். அது மட்டுமல்லாமல் சர்வதேச அளவிலே ஒரு சிறந்த ஆட்சியாளராக பார்க்கப்படுகிறவர். எதிர்பாராத விதமாக கடந்த தேர்தலிலே அவர் தோல்வி அடைந்திருந்தார். வயது முதிர்வும் உச்சகட்டத்தை தொட்டிருக்கிறது. அப்படியான நிலையில் தான் அவர் ஜாக்கிர் நாயக் விவகாரத்தில் இப்படி ஒரு தெளிவான முடிவை எடுத்திருந்தார். எனவே இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையிலே இந்த விவகாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருப்பதாக தெரியவில்லை. இவ்வளவுதான் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை தான் ஊடகங்கள் பெரிதாக காட்டியிருக்கிறார்கள். இதுதான் இந்தியாவின் ஜாக்கிர் நாயக் தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. எனவே இதை ஒரு பெரிய பூதாகரமான செய்தியாக காட்டிக் கொண்டிருக்க வேண்டிய தேவையும் இல்லை. இந்தியாவும் அப்படி, இந்திய அரசாங்கமும் அந்த அளவுக்கு இதை ஒரு பொருட்டாக கருதவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும். அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோமாக, அந்த மக்களுக்காக இறைவனிடத்திலே கையேந்துவோமாக, அந்த மக்களுக்காக ஜனநாயக ரீதியிலே குரல் கொடுப்போமாக என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.